ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மிதுனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ள எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. ஏன்னா புதுசாக வேற ஆடி மாதம் பிறந்திருக்கு. ஸோ அம்மனுக்குரிய இந்த மாதம், அதாவது அடுத்து கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நாட்களுங்க. இதில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. அந்த கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, மிதுனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான யோகங்கள்லாம் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களில் பதினேழாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னாவே கிரகங்கள் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. அவரை தொடர்ந்து அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு வந்து மாற போறாரு. அடுத்தது மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியிலே வந்து வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. ஸோ புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள், அதாவது ராசிநாதன் வலுவிழந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா அப்பப்போ பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். குரு பகவானும் ராசியிலே தான் இருக்கிறாரு. ஸோ அதுவும் இரண்டாவது இடத்துல சூரியன் வேற இருக்கிறாரு. இதனால் உத்தியோகம், தொழிலில் இடமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்தையும் விட உங்களுக்கு நன்மைகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். திருமண தடையெல்லாம் இருக்குன்னா அங்கே பயப்படாதீங்க. அந்த தடையெல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கிடும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது, திருமண யோகம் இருக்குது. ஸோ ஆடி மாதம் திருமணம் தான் செய்யக்கூடாது, திருமணத்திற்கான முயற்சிகளை வந்து எடுக்கலாம். அதனால் அடுத்து வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களில் உங்களுக்கு ஆடி வந்துடுச்சு அப்படின்றதுனால நீங்கள் கவலைப்படாதீங்க. அதற்கான முயற்சிகள்லாம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் பொருளாதாரமும் நல்லா சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. ஸோ மிதுனராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றிகள் தான் இருக்குது. ஏன்னா பொதுவாகவே தன்னுடைய நிதானத்தால் வெற்றிகளை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். பெரும்பாலும் மிதுனராசினியர்கள் நிதானமாக தான் இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தாங்க மாற்றம் பெற்று இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ மிதுன ராசியில் நீங்கள் எல்லாரையுமே அரவணைத்து போகக்கூடிய ஒரு கெட்டிக்காரராக தான் இருப்பீங்க. பொறுமையோடு இருந்து என்னென்ன காரியங்களை சாதிக்கணுமோ அதெல்லாம் சாதிக்கிறதுல வல்லவங்க அப்படின்னு இந்த மிதுன ராசிக்காரங்களை வந்து சொல்லலாம். காத்திருப்பதனால ஒன்றும் வந்து இழக்க போகிறது கிடையாதுங்க. ஸோ பொறுமைக்கு ரொம்ப ரொம்ப உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள்னால் அது மிதுன ராசிக்காரங்க தான். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பலன்கள் சாதகமாக இருக்குங்க. எல்லா விஷயமுமே உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. எதுலேயுமே முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயம் இருக்கும். எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பணவரவு கூட உங்கள் கைக்கு வந்து சேரும். இது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உழைப்பு மட்டும் அப்பப்போ வீணாக போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கும். அதுக்கு தான் அவசரப்பட்டு அனுபவம் இல்லாத விஷயத்தில் வந்து கை வைக்கக்கூடாது. ஏன்னா உழைப்பு வீணாகும் பொழுது அது நமக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை வந்து கொடுத்துடும். அதனால் இந்த டைமில் கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போய் தங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு வேலை விஷயமா கூட நீங்கள் வெளியில் போய் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா படிக்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு காரணம் நீங்கள் வெளியில் போய் தங்குறதுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திடீர் செலவுகள் கூட இருக்கும். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் இருக்கக்கூடிய செலவுகள் என்ன அப்படின்றத சிந்தித்து பாருங்கள். திடீர் செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் பணம் வந்து கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் எவ்வளவு தான் நல்லது செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட அதால் நீங்கள் பாதிப்பு தான் அடைவீங்க. அது எதுவுமே உங்களுக்கு வந்து எடுபடாமல் போயிடுங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதே போல் பொருள் வரவு அதிகரிக்கிறதுக்கான நேரம், வாகனம் வாங்குறதுக்கு, பூமி வாங்குறதுக்கு, அதன் மூலமாக லாபங்கள் பார்க்குறதுக்கெலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ தொழில் மற்றும் வியாபாரத்துலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க, கவலைப்படாதீங்க. பல தடைகளை தாண்டி நீங்கள் இப்போ வந்து செயல்பட போகிறீங்க. பல தடைகளை தாண்டி நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். அது இல்லாமல் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஆர்டர்களும் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ பெருசாக நீங்கள் கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே நல்லா தான் இருக்குது. அதுவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் செயல் திறமை அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமைகளை அதிகமாக நீங்கள் வெளிக்காட்டுவீங்க. சுதந்திரமாக நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வரவேண்டிய பணம் கைக்கு வந்துடும். ஸோ மேலிடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய கருத்து மோதல்களானது இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளே வந்து சரியாக போகும். ஸோ இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல ஒரு உறவு முறைகளானது வளர ஆரம்பிக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்த வந்து சிறப்பாக்கி கொடுக்குங்க. அடுத்தபடியாக குடும்பம். ஸோ நம்ம என்ன தான் வந்து வேலை செஞ்சாலுமே கூட, தொழில் பண்ணாலுமே கூட குடும்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் நமக்கு நிம்மதியானது இருக்கணும். அப்போ தான் வேலையும் வந்து நல்லபடியாக இருக்க முடியும். அந்த மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இனி வந்து அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக கணவன் மனைவி இருவருமே எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் பேசி தான் எடுக்கணும். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் முக்கியமானது மட்டும்தான் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குங்க. அதே போல் பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்து திருப்தியும் வந்து அடைவீங்க. ஸோ அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யாதீங்க. பொதுவாக சொல்லப்போனால் அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் இப்படி எல்லாருக்கூடையும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட இப்போ கூடுதலாக உழைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் கூடுதலாக உழைக்கிறமே அப்படின்னு கவலைப்படாதீங்க. அதுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு இன்கமும் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வேலை செய்யறதில் வந்து கவலைப்படக்கூடாது. ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பயணங்கள் போகிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த எந்த வாய்ப்பையுமே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. தவற விடாமல் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி மாற்றி பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. ஏன்னா இது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிப்பீங்க. நிறைய பயணங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மன திருப்தியோடு வந்து நீங்கள் போய் செயல் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரியம் இப்போ வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஸோ புத்தி சாதுரியம் அப்படின்றது காரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. எப்போதுமே கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவங்கள்ட்ட உங்களுடைய மதிப்பானது இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சாதகமாக தான் இருக்குங்க. அதோடு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாராட்டுக்கள் கிடைக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டங்களில் மனக்கவலையும் உங்களுக்கு ஏற்படுங்க. இது வந்து உடல் சோர்வுகளை வந்து உண்டாக்கி கொடுக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம், மனசில் தைரியம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உற்சாகமானது கிடைக்கும். தொழிலையும் நல்ல முன்னேற்றம் வந்து நீங்கள் பார்க்க முடியும். தொழிலை நீங்கள் முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய திட்டங்களை வந்து திட்டுவீங்க. புதுவிதமான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து நிறையவே கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னா கூட அந்த சூழ்நிலைகளாக பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக எது நல்லது அப்படின்றத நீங்கள் சிந்தித்து அதில் வந்து இறங்குங்க. அதுவும் இல்லாமல் அனுபவம் இல்லாத விஷயத்தில் தயவு செஞ்சு வந்து இறங்கிடாதீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் அனுபவம் அப்படின்றது இருக்கணும். அப்போ தான் நம்மளால் அதை வந்து செயல்படுத்த முடியும். அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக எதையும் வந்து செய்யாதீங்க. ஏன்னா முழுமையான ஒரு பலன்களை அனுபவிக்க போகிறது நீங்கள் தான். லாபமோ நஷ்டமோ அது உங்களுக்கு தெரியும், உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஏன்னா பெரும்பாலும் இது ஆபத்துகளை மட்டும்தாங்க கொடுக்கும். அதனால் புரிஞ்சு நடந்துக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியில் வெற்றிகள் பெறத்துக்கு நிறைய தடைகள் வந்து வரும். அந்த தடைகளை எல்லாத்தையும் நீங்கள் தாண்டி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். தடைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் கல்வியில் நிறைய டிஸ்டர்பன்ஸ்லாம் உங்களுக்கு வரும் தான். அது எல்லாத்தையுமே முறியடித்து படிங்க, அப்போ தான் வெற்றி இருக்குது. பெரியவங்களுடைய ஆலோசனைப்படி வந்து நடந்துக்கோங்க. வீட்டில் பெற்றோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத காது கொடுத்து கேளுங்க. அவங்களுடைய சொல்படியும் ஆசிரியர்களுடைய நல்ல வழிகாட்டிகளின்படியும் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல முன்னேற்றம் இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதையெல்லாம் தாண்டி ஆன்மீக ரீதியாக அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க என்ன ப பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாள் அந்த டைமில் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, அதுவே போதுமானது. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக முடியறதுக்கு இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் போதுமானது. ஸோ பெருமாள் கோவில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளே வழிபாடுகள் செய்கிறதுக்கு பாருங்கள். பெருமாளை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெருமாளுடைய அருளாசியோட இந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களினுடைய சிறப்புகளை பற்றியும் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் கட்டாயமாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் சேர்த்துட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். இன்கேஸ் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோடையும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.